அந்த இளவயதில் ஆற்றங்கரை மணலில் காலடி தடம் பதித்தோம், யார் அழைத்தார்? நந்தவனக்கரையில் நட்டு வைத்த செடியில் மொட்டு விட்ட முதற் பூவை யார் பறித்தார்? காதலர் தீண்டாத பூக்களில் தேனில்லை, இடைவெளி தாண்டாதே என் வசம் நான் இல்லை. தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, தொட்டவனை மறந்ததென்ன?
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் சூப்பரா போயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல எங்க வீட்டு தீபாவளி, அதுக்கப்புறம் கேதார கௌரி விரத நோன்பு, இதெல்லாமே இந்த விளாக்ல வரும். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. தீபாவளி இல்லையா, அதனால சீக்கிரமா வந்து ஒரு மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. மற்ற நாள் எப்படி இருந்தாலுமே தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பா சீக்கிரமா எந்திரிச்சு குளிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். இந்த பெரியவங்களாம் வந்து ஒரு சில பழக்க வழக்கம்லாம் கண்டிப்பா வந்து இதெல்லாம் செய்யணும், பின்பற்றணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு இதெல்லாம் வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல. நிறைய பேர் வந்து நார்மலாகவே எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி அப்போல்லாம் வந்து தீபாவளி அன்னைக்கு படைக்கிறாங்க. தீபாவளின்றது கண்டிப்பாக சூரிய உதயத்துக்கு முன்னாடி படைக்கிறது தான் வந்து படைக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எங்கள் மாமியார்லாம். அது கண்டிப்பாக உண்மையும் கூட. எங்கள் வீட்டில் ஒரு ஜீவன் வந்து இருக்கார். அவர் வந்து எப்பவும் போல் ஒம்பது மணி பத்து மணி அந்த மாதிரி தான் எழுந்திரிச்சு குளிப்பார். தீபாவளி அன்னைக்குமே அப்படி தான் இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிக்கலாம் தான் அலாரம் வச்சேன். பட்டாசு வெடிக்க வெடிக்க இதுக்கப்புறம் தூக்கம் வராது, நம்ம எந்திரிச்சு போய் நம்ம வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுக்காக வேலை செய்ய ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து எப்பவுமே எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து சீக்கா, பட்டாசு இதெல்லாம் வச்சு விளக்கேற்றிட்டு பூஜை ரூமில் இல்லைனாலும் வந்து வெளியில் வந்து ஒரு மணப்பலகையில் வச்சு படைச்சி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால் சரின்ட்டு நானுமே அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது. அதனால் வந்து எண்ணெய், சீக்கா இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு நான் ஃபஸ்ட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து சமையல் வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இந்த டைம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் செஞ்சேன். மற்ற டைம்லாம் வந்து கட கட கடன்னு எல்லாத்தையும் பருப்புலாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு போயிடுவேன். அப்படியே வந்து செய்வேன், டக்கு டக்குன்னு முடிச்சிடுவேன். இந்த டைம் வந்து அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே வேலை செஞ்சிருந்தேன். அதனால் கொஞ்சம் வந்து லேட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளாக வந்து எந்திரிச்சு வரவே எண்ணெய் வந்து இன்றைக்கி நான் தான் தேய்ச்சி விடணும். எப்போவுமே தீபாவளி அன்னைக்கு நம்ம கையால் வந்து தேய்ச்சி விட்றது ரொம்ப நல்லது அப்படின்றதால நானே தேய்ச்சி விட்டேன். ஃபஸ்ட்டு அஜி தான் வந்திருந்தான், அவனுக்கு தேய்ச்சி விட்டேன். அதுக்கப்புறம் நான் வேலை செய்ய செய்ய ஒரு ஒரு ஆளாக வர வர தான் அதுக்கப்புறம் வேலையை விட்டு விட்டு வந்து வந்து தேய்ச்சி விட்டுருந்தேன். சட்டையெல்லாம் கழட்டலான்னு பார்த்தா சரி சட்டை கழட்டாமலே வந்து வீடியோ எடுக்கணும் இல்லையா, அதனால சட்டை கழட்டாமலே எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டேன். நானும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு மணிக்கு அப்படி வந்து படைச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா மானம் வந்து மூடிக்கிட்டு தான் இருக்குது, மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது, சூரியன் எப்படி வெளியே வராது, கொஞ்சம் வந்து சீக்கிரமாக படைச்சலாம் நினச்சேன். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, ஒரு ஆறரை ஆறே முக்கால் வந்து ஆயிப்போச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வந்து பூஜை பண்றதுக்கு. எங்க மாமியார் இருந்தாங்கன்னா அலாரமே தேவையில்ல. கரெக்ட்டா ஒரு மூன்றரை மணி மூணு மணிக்கெல்லாம் வந்து எந்திரி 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 எல்லாரையுமே வந்து எழுப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லாம இந்த கடலப்பருப்புலாம் வந்து நைட்டே வேக வச்சு வடிகட்டி வச்சுட்டு படுத்தா தான் காலையில எந்திரிச்சு அப்படியே டக்கு டக்குன்னு செய்ய முடியும். சீக்கிரமா செய்யணும். அஞ்சரை மணிக்கெல்லாம் படைக்கணுன்றதுக்காக அப்படிலாம் வந்து செய்ய சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறே முக்கால் போல ஆயிடுச்சு. அதுவே அந்த கரெக்டான டைம் தான் நானுமே நினைக்கிறேன். இது என்ன அது கேக்கு யாருக்கெல்லாம் பிறந்த நாள் மட்டும் நினைச்சிடாதீங்க. மைசூர் பாக்குன்னு ஒண்ணு செஞ்சேன். ஆனா எனக்கு வ- அத பார்க்குறப்பலாம் ஈஸி, ரொம்ப ஈஸியா இருக்கிற மாரி தான் தெரியுது. அது என்னமோ செஞ்சு பார்த்தா தான் தெரியுது. நமக்குலாம் வரமாட்டேங்குது. இதுக்கப்புறம்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்வீட்லாம் வந்து செய்யவே கூடாது. நம்ம ட்ரை பண்ணவே கூடாது அப்படின்ற மாரி நெனச்சுட்டேன். இந்த பாஷ் பாதுஷாவும், அந்த மைசூர் பாக்கும் செய்யலாம் அப்படின்ற மாரி ரொம்ப கனவோட வந்து செஞ்சேன். ரொம்ப பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் செய்யவே கூடாது அப்படின்ற மாரி நெனச்சுக்கிட்டேன். நல்லா தான் கரெக்ட்டா தான் வந்தது. எனக்கு இந்த கம்பி பதம், ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம்லாம் எனக்கு சுத்தமா தெரியல. இதுக்கப்புறம்லாம் இதுதான் செய்யக்கூடாதுன்னு வந்து நெனச்சுக்கிட்டேன். ஏதோ வந்து அள்ளி சாப்பிடுற போல இனிப்புலாம் எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் ஒரு அள்ளி சாப்பிடுற மாரி தான் இருக்கு. டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு மாதிரி அந்த ஷேப்பு அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வரல. நெய் மைசூர் பாக்கு அது என்னவோ பொல பொல பொலன்னு ஏதோ இந்த மைசூர் பாக்கு மாரி தான் இருக்கு. இதுலயே வந்து பாதுஷா வந்து எப்படி செஞ்சேன், எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்திருக்கேன். மைசூர் பாக்கு சார் இது எப்படி வருதோ தெரியல அப்படின்னு வீடியோலாம் எடுக்கவே இல்ல. அது பார்த்தீங்கன்னா, அது லட்சணம் இப்படி தான் வந்து இருந்தது. இந்த மாதிரி த தீபாவளி பலகாரத்துல உங்களுக்கு என்னலாம் வந்து சொதப்பிருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவும் இந்த வருஷம் என்ன சொதப்புச்சுன்னு சொல்லுங்க. நான் இந்த வருஷம் பலகாரன்ட்டு அதிகமா வந்து செய்யல அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? எல்லாமே வந்து இந்த ஆச்சியில தான் வந்து முறுக்கு பாக்கெட்டு, அதிரச பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சேன். மத்தபடி பார்த்தீங்கன்னா, பெருசா பலகாரம்னு எதுவும் செய்யல. இதுதான் கொஞ்சோண்டு ஒரு கால் கிலோ போட்டு செய்யலான்னு பார்த்தா, அது இப்படி வந்துருச்சு. ஒரு ஆறரை மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா, படையல் போட ஆரம்பிச்சாச்சு. அ திடீர்னு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா? அ ட்ரெஸ் வந்து திடீர்னு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஏழு மணிக்கு தான் போயிட்டு, வா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். நாளைக்கு வந்து ட்ரெஸ்ஸு வச்சு எப்போவுமே வந்து ஒரு சட்டையாச்சும் வச்சு படைப்போம். இந்த டைம் படைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. எனக்கு வந்து நீ போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் வா, எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டு போய் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. பசங்களுக்கு ச ஷர்ட் மட்டும் தான் எடுத்திருந்தாரு. எங்களுக்கு வந்து ஒரு புடவை, மற்றபடி அவங்களுக்கு ஒரு ஷர்ட்டு. மற்றபடி பார்த்தா வேறு எதுவும் இல்லை. அவங்க கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ரெண்டு மாசமா எங்கள் கடையில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் கொஞ்சம் டல்லு. ரெண்டு ரெண்டு ஆள் ரெண்டு பேர் ஆளை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு ஆள் மட்டும் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தீபாவளி ரொம்ப ஜோராலாம் இல்லை, சிம்பிளாக தான் வந்து போயிருந்தது. தீபாவளினாலே படு ஜோராக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் தான் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நான்வெஜ் தான். அன்றைக்கி வாத்துக்கறி இல்லை கோழிக்கறி இந்த மாதிரி கறி தான் இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நோன்பு எடுக்கிறதுனால முன்னாடி நாளே எப்போவுமே அந்த தீபாவளியும் அமாவாசையும் சேர்ந்து வரும். இல்லை ஒரு நாள் முன்னாடி அப்படி தான் அப்படி வரும். இல்லைனா மொதல் நாள் வந்து எங்கள் நோன்பு மறுநாள் இருக்குன்றதால கவிச்சை வந்து செய்யறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவும் செய்ய அதிகமாக செஞ்சதில்லை. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் மூத்தார் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு நான் அங்கே வந்து சமையல் செஞ்சிட்ருக்கேன். இந்தா கொஞ்சோண்டு வந்து மட்டன் நீ செஞ்சு இட்லிக்கு வந்து தொட்டுக்க செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அதை கொஞ்சமாக நான் தேங்காய் சட்னி வச்சு பூஜை ரூமில் இட்லிக்கு வச்சு படைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து மணி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு இட்லி நான் சாப்பிடல, இவங்களுக்கு மட்டும் இட்லி கொஞ்சமாக வந்து வச்சு கொடுத்தேன். ஏன்னா ரொம்ப வந்து மீறக்கூடாது, இவங்க மூணு பேர் மட்டும் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அந்த மூணு பேருக்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். அது வந்து அப்பயே வந்து காலி ஆயிடுச்சு. நான் வந்து லட்சுமி குபேர பூஜை பண்ணணுன்றதுக்காக நான் சாப்பிடல.
அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். சட்டை சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாருக்கும் வந்து எப்பவுமே வந்து சட்டையில புது சட்டையில மஞ்சள் வச்சு தான் வந்து போடணுன்றதுக்காக மஞ்சள் வச்சு கொடுத்துட்டேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து புது ட்ரெஸ்னால் வந்து யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி மஞ்சள் வச்சு ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எதுவும் விசேஷ நாள்லாம் இந்த மாதிரி தான் வந்து வச்சு கொடுப்பாங்க பெரியவங்க. அந்த மாதிரி தான் வந்து பொங்கல் தீபாவளிலாம் நானுமே வந்து கொடுக்கறது. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுப்பாங்க. ஒரு சிலவங்க வந்து தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் எடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து தீபாவளி தான் நோன்பு எடுக்கிறன்றதால அப்போ வந்து புது ட்ரெஸ் போட்டு கோயிலுக்கு போகணுன்றதுக்காகவே தீபாவளிக்கு வந்து அதிகமாக வந்து எடுக்கிறது. பொங்கலை விட்டுருவோம் நாங்கள், ட்ரெஸ் எடுக்க மாட்டோம், தீபாவளிக்கு மட்டும் எடுக்கிறது. அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜைக்காக எடுத்து வச்சுருந்தேன். லக்ஷ்மி குபேர பூஜைக்காக நான் எதுவும் ரெடி பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. சரி அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு மதியத்துக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக அப்புறம் ரெடி பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். ஆனால் அந்த தீபாவளினாலே வந்து அந்த எண்ணெய் சட்டியில் போய் காலையில் நிற்கிறதுனால ஒரு கேராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும் இன்னைக்கு, அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலான்னு அங்கே போயிட்டு வந்துட்டேன். சரி படுக்க கூட இல்லை, சரி போயிட்டு அப்படியே வந்துட்டு உடனே வந்து வீட்டை க்ளீன் பண்ணி பாத்திரம் தேய்ச்சிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டேன். பூஜைக்கான எல்லாம் ரெடி பண்ணணுன்றதுக்காக ஒரு நாலு நாலு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதுலேருந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணாதான், எந்திரெல்லாம் வரைஞ்சாதான் ஒரு ஆறு மணிக்கு கரெக்டாக பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண கரெக்டாக இருக்குன்றதுக்காக. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலதெல்லாம் மறந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட வீடியோவே நானே பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா மஞ்சளில் வந்து நம்ம வந்து கோடு போட்டோமா இல்லைனா குங்குமத்தால் வந்து இந்த கட்டம் போட்டோமா அப்படின்னு எனக்கே வந்து கொஞ்சம் டவுட் வந்து இதாகி போச்சு. அதனால் பார்த்து பார்த்து தான் செஞ்சேன். நீங்கள் யாரெல்லாம் அந்த தீபாவளி அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, நானுமே நம்புகிறேன். எப்பவுமே லட்சுமி குபேர பூஜைக்காகவே நான் தனியாக வந்து நூற்றி எட்டு அஞ்சு ரூபாய் காயின், அது பித்தளை காயின் தனியாக நூற்றி எட்டுன்னு வச்சுருக்கேன். அந்த கட்டத்தில் வைப்போம் இல்லையா ஒம்பது காயின், அந்த மாதிரி தனியாக வச்சுருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பீரோக்குள்ளே தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் பீரோக்குள்ளேயே நம்ம ஏன் துணி கட்டி கட்டி வச்சுருக்கோம், சரி பூஜை ரூமில் வைக்கலான்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் வச்சுருந்தேன். அது எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல. நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணுற காயின் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒன்பது காயின் கட்டத்தில் வைக்கிறதுக்கு இல்லை. எனக்கு ஒரு ஐயோ என்னடா இது, அதுக்கப்புறம் அந்த காயின் இல்லையே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் நூறு காயின் அர்ச்சனை பண்ணுறதுக்கும் மீதி வந்து பார்த்திங்கன்னா பூவால் அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அதுக்கப்புறம் பண்ணியிருந்தேன். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்பது காயின் வந்து ரெடி பண்ணி வைக்கணுன்றதுக்காக எப்பவும் போல் வந்து லக்ஷ்மி குபேர பூஜைக்காக வடக்கு வடக்கு திசையை பார்த்து பச்சை கலர் துணி போட்டு எப்போவுமே எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருந்தேன். பீரோ வந்து இப்படி சைடில் மாற்றி வச்சதால கொஞ்சம் இடம் வந்து சங்கட்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு பீரோ அந்த சைடில் இருந்தது பார்த்தீங்கன்னா தாராளமாக இருந்தது. விளக்குலாம் வச்சு அழகாக வந்து பண்ணியிருந்தேன். இப்போ விளக்கு க்ளோஸ்அப்பில் கூட வைக்க முடியல, கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்றத கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அசு அதான் சொல்லிட்டு இருந்தா, ஏம்மா இதெல்லாம் யோசிச்சே நீ பண்ணவே இல்லையா, லட்சுமி குபேர பூஜைலாம் பண்ணவே முடியாது, இந்த சைடு விளக்குலாம் வைக்க முடியலையே, அதெல்லாம் யோசிக்காம நீ பீரோ இப்படி நீ மாட்டுக்கு தள்ளி வச்சுட்ட அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல இப்படியே இருந்து இடம் ஓரளவுக்கு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டேன். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி அன்னைக்கு பண்ணுறது இது ரெண்டாவது வருஷம் நான் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாள்லாம் வந்து பண்ணுவேன். இப்போ தான் அதிகமாக வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து பண்ணுறதை விட்டேன். வேலை அதிகமாக இருக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா அது பண்றதுக்கே இல்லாம ஆயிப்போச்சு. தீபாவளி அன்னைக்கு மட்டும் பண்ற மாரி தான் இருக்கு. இல்லன்னா ஏதாவது பௌர்ணமி, வியாழக்கிழமை இல்லன்னா வெள்ளிக்கிழமை இந்த மாரி வந்து பார்த்து பண்ணுவேன். இப்ப கொஞ்ச நாளா வந்து பண்றதே இல்ல. நிறைய பேருக்கு தீபாவளி அன்னைக்கு இந்த லட்சுமி குபேர பூஜை பண்றது அ கொஞ்சம் எ நெறைய கமெண்ட் அதான் வந்திருந்தது. நான்வெஜ் செய்வோம், இங்க எப்படி பண்றது அப்படின்ற மாரி தான் வந்திருந்தது. ஒரு சிலவங்க வந்து சொன்னா புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த பூஜை பண்ண போறேன், நான் வந்து நான்வெஜ் செய்யல அப்படின்ற. ஒரு சிலவங்க ஆமா இதெல்லாம் எதுக்கு நீ பண்ற, நான்வெஜ் செஞ்சே ஆவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளி அமாவாசையும் ஒண்ணா வந்தா தான் அந்த பிரச்சனை. இன்னைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்ததால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து பண்ணியிருக்கலாம். யாரெல்லாம் தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் பண்ணீங்களா? இல்ல மறுநாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணீங்களா? அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லிட்டு பூஜைய வந்து சிறப்பா வந்து பண்ணியிருந்தேன். பிரசாதம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளா பால் மட்டும் தான் வச்சிருந்தேன். மத்த டைம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது வந்து ஒரு நிறைய வச்சிருப்பேன். இந்த டைம் ரொம்ப சிம்பிளா தான் வந்து பண்ணியிருந்தேன். ஏற்கனவே தீபாவளிக்கு செஞ்ச பலகாரம் இருக்கு. எல்லாம் பக்கத்து வீடு, அக்கத்து வீடு எல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்கு. இன்னும் ஏதாவது ஸ்வீட் செஞ்சேன்னா அதுவுமே வந்து இருந்துரும்ன்றதுக்காக தான் சிம்பிளா வந்து பால் மட்டும் வச்சிருந்தேன். இந்த சாரீ எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. இந்த சாரியோட ரேட் வந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்க மாமியாருக்கு தவசம் வந்தது இல்லையா, இறந்த நாள் வந்தது இல்லையா, அப்ப வந்து படைச்ச படைச்ச சாரீ. கலர் வந்து அப்ப பாக்குறதுக்கு ஏதோ லைட் பிங்க் மாதிரி தான் இருந்தது. கட்டின பிறகு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா லைட் பிங்க் கலர் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா, இன்னும் வெளிச்சத்துல பாக்குறதுக்கு நல்லாவே இருந்தது. ஏன்னா தீபாவளி சாரீ இந்த சாரியாக்கா அப்படின்னு கேட்பீங்க, அதனால வந்து சொல்லியிருந்தேன். தீபாவளி சாரீ வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நாங்க நோம்புக்கு தான் வந்து கட்டுவோம். நோம்புக்கு எப்பவுமே புது ட்ரெஸ் தான் போடணுன்றதுக்காக அதனால அப்படியே வச்சுட்டு அ மொத நாள் ஏதாவது வந்து இந்த புத்தம் புதுசா, ஏன்னா எல்லாம் பழசு வந்து ரெண்டு நாள் ரெண்டு டைம் போட்டது ட்ரெஸ் இருந்தா அந்த மாதிரி வந்து போட்டுப்பேன். அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மேல தான் வந்து போய் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சேன். பசங்களை வச்சு பட்டாசு வெடிச்சு வீடியோ போட்டாலே வீடியோ வந்து கேன்சல் ஆயிடுதுன்றதால சும்மா நான் மட்டும் வந்து பட்டாசு வெடிச்சு வீடியோ வந்து காட்டியிருந்தேன். நிறைய பேர் பட்டாசு ஏன்னா நாமளா வெடிக்கணும், சின்ன பசங்க தான் வெடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம சமையல் செய்றோம், எல்லா வேலையும் நம்மளே செஞ்சுட்டு இருக்கோம். இதுல ஒரு சின்ன சந்தோஷம் தான் பட்டாசு வெடிக்கிறதுல. அதனால வந்து இந்த தீபாவளி டைம்ல நான் வந்து எப்பவுமே போய் இந்த சரம் வெடிக்கிறது, இந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிறதுலாம் கண்டிப்பா வந்து நான் செய்வேன். இது மட்டும் இல்லாம காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் போய் நான் சரம் தான் வெடிப்பேன். எப்பவுமே எங்க மாமியார் இருக்கிறப்ப கூட அப்படிதான். இந்த டைம் தான் கொஞ்சம் இருட்டா இருந்தது, நான் போகல. இல்லைன்னா வந்து பட்டாசு வெடிச்சிட்டு தான் வந்து சமையல் வேலையை ஆரம்பிப்பேன். நான் கூட ஒரு சில டைம்ல வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஏன் அந்த பட்டாசை வந்து நாலாயிரத்துக்கு ஐயாயிரத்துக்குலாம் வாங்கி வந்து காசை வேஸ்ட் பண்றாங்க, காசை கரியாக்குறாங்க அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஒரு டைம்ல வந்து நிறைய பேரோட வாழ்க்கையெல்லாம் நிறைய இருக்குது இந்த சிவகாசியில. அதனால இந்த ஒரு நாள் வந்து நம்ம அந்த பட்டாசு வாங்கி வெடிக்கிறதுல ஒண்ணும் தப்பில்ல அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. அதனால இந்த ஒரு நாள் வந்து கண்டிப்பா பட்டாசு வெடிச்சு தீபாவளியை கொண்டாடணும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில இது அ செவ்வாய்க்கிழமை காலையில காலையில சரியான மழை. இன்னைக்கு எப்படிடா இந்த மழையில வந்து நம்ம வந்து நோன்பு எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரே இருட்டா இருந்தது. இன்னைக்கு ஃபுல்லா வந்து மழை பெய்ய போகுதுன்னு நினைச்சுக்கிட்டேன். வாசல்ல இருந்து எதுவுமே வந்து கிளீன் பண்ணல. ஃபர்ஸ்ட் பூஜை ரூம்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. பூஜை ரூம்ல போயிட்டு பூஜை பண்ணதெல்லாம் எடுத்து வச்சிடலான்றதுக்காக லட்சுமி குபேர பூஜை பண்ணேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து பூஜை ரூம்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீதி வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சேன். இன்னைக்கு எங்க வீட்ல கேதார கௌரி நோன்பு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி மறுபடியும் வந்து நோன்பு எடுக்க ஆரம்பிப்போம். அதனால பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து கிளீனாக தான் இருந்தது. இருந்தாலுமே வந்து எல்லாத்தையும் வந்து கிளீன் பண்றதுக்காக எல்லாத்தையும் கிளீன் பண்ணி பூஜை ரூமை தான் ஃபர்ஸ்ட்டு நான் ரெடி பண்ணேன். ஏன்னா வந்து போயிட்டு எல்லாரும் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு அந்த இருபத்தோரு பதார்த்தம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் இன்னைக்கு சமையலே வந்து செய்யுது. நான் இன்னைக்கு விரதம் இருக்கிறது, தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கணும் இன்னைக்கு. நான் விரதம் இருக்கிறத விட்டு யாருக்குமே வந்து சாப்பாடும் செய்யலை. எல்லாரும் வந்து நேற்று சுட்ட சொயா உருண்டை, அதுக்கப்புறம் வடை இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டு வந்து காலி பண்ணுங்க, அதுக்கப்புறம் சாமி படைச்சிட்டு சாப்பிட்டுக்கலான்றதுக்காக எல்லாரும் அதை சாப்பிட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை வேலைகளை வந்து செஞ்சிருந்தேன். எனக்கு வந்து பூஜை ரூம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய வந்தால் தான் ஃப்ரீயாக கொஞ்சம் சமையல் வேலை செய்ய முடியுன்றதுக்காக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூ வச்சு பூஜை பண்ணுற வேலை தான். அதுக்கப்புறம் தான் சமையல் செய்ய வந்தேன். அரிசி போயிட்டு கடையில் அரிசி இந்த அதிரசம் சுட்டி எடுக்கிறவங்க நாங்கள் இருபத்தோரு அதிரசம் இருக்கு இல்லையா, அதை வந்து சுட்டி எடுக்கணுன்றதுக்காக கடையில் போய் ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. அரிசி ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் வேலையை ஆரம்பித்தேன். இதெல்லாம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தோரு நாள் வந்து இருபத்தோரு நாள் விரதம், இந்த கேதார கௌரி கௌரி விரதம். இருபத்தோரு நாள் இருக்க முடியாதவங்க இந்த அமாவாசை அமாவாசை நோன்பு, தீபாவளி நோன்புன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நோன்பு. அதனால் எல்லா பொருளுமே காய்களாக இருக்கட்டும், அந்த இப்போ காமிக்கிறேன் இல்லையா, எல்லாமே இருபத்தொன்று இருபத்தொன்று இருக்கும். ஏன்னா பார்வதி தாயார் என் பூலோகத்துக்கு வந்து இந்த இருபத்தோரு நாள் இந்த கேதார கௌரி விரதம் இருந்து தான் சிவனோட பாதியாக அர்த்தநாரீஸ்வரராக ஆனாங்க. இந்த விரதம் இருந்து தான். அதனால் இந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு சக்தி வாய்ந்த விரதம்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நல்ல ஒரு நம்ம வந்து கணவன் கிடைக்கணும், இல்லை நம்ம குடும்பம் வந்து செழிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விரதம் வந்து இருக்குது. இந்த விரதம் வந்து நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இருக்கலாம். அது ஒரு சிலவங்க வந்து விட்டுட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து இந்த நோன்புன்றது கண்டிப்பாக இருக்கும். அவங்கவுங்க குல வழக்கப்படி நோன்பு வந்து பார்த்திங்கன்னா கலசம் வச்சு எடுக்கிறது, இல்லைன்னா அந்த நூல் சுற்றி எடுக்கிறது, இல்லைன்னா அந்த அம்மிக்கல் வச்சு எடுக்கிறது, குழவி வச்சு எடுக்கிறது, இல்லைனா வந்து அதிரசம் சுட்டு எடுக்கிறது, இல்லைனா வந்து எண்ணி வைக்கிறது, அள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு அதிரசம் எண்ணி வச்சு எடுக்கிறவங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருபத்தோரு காய்கறி போட்டு அன்றைக்கி சாம்பார் வைக்கிறது. அதனால் சமையல் வேலையெல்லாம் வந்து ஒரு சைடு வந்து பார்த்துக்கிட்டே அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். அன்றைக்கே வந்து அரிசி வாங்கிட்டு வந்து ஊற வச்சு உடனே அரைச்சி உடனே வந்து அப்படியே வந்து அதிரசத்தை வந்து சுட்டு எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிறது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா போன டைம் வந்து இங்கே வந்து ஹா அங்கே வராண்டாவில் தான் வச்சு நாங்கள் சுட்டுருந்தோமா. இந்த டைம் மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது, இடம் இல்லைன்றதுனால அந்த சைடு போய் எங்கள் ஓரத்தி வீட்டில் அந்தாண்ட சைடு போய் தான் வந்து அதிரசம் போட்டு எடுத்துருந்தோம். மழையில் வந்து விறகெல்லாம் எப்படி எரிய போகுதுன்னு நினச்சேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் விறகு வந்து நல்லாவே எரிஞ்சுது, பரவாயில்ல. இந்த அதிரசம் சுடுறதுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் எல்லாம் வச்சு பிள்ளையார் பிடிச்சி மஞ்சள் பிள்ளையார், சாணியால் பிள்ளையார் எல்லாம் பிடிச்சி வச்சு அவருக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பு பற்ற வச்சு பாகு காய்ச்சி எடுக்கணும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைமும் ஏதாவது வந்து ஒரு மக்கர் போடும். இந்த டைம் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து இந்த மாதிரி ஒரு சொதப்புவோன்னு தெரியல. எங்கள் ஓரவத்திக்கு அளவு தெரியும்னு நினச்சேன். அவங்களுமே வந்து ஒரு கிலோ மாவுக்கு ஒரு கிலோ வெல்லமும் போட்டாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அரிசி ஊற வச்சு மறுபடியும் வந்து அதிரசம் வந்து போட்டு நல்லபடியாக வந்து கோவிலுக்குமே கிளம்பியாச்சு. இந்த அதிரசம் போட்டு எடுக்கிறதுலையுமே ஓட்டை இருக்கக்கூடாது, விரிசல் இருக்கக்கூடாது, அழகாக இருக்கணும் அதிரசம். அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் தான் இருபத்தோரு அதிரசம் எண்ணி எடுத்துன்னு போகணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து வந்து போட்டு எடுத்துருந்தோம். இந்த விரதம் இருக்கிறப்ப அதிகமாக பேசக்கூடாது, அதிகமா வந்து எதுவும் பண்ணக்கூடாதுன்னு எங்க மாமியார் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாரி பேசுறப்ப எச்சி போய் படும் அப்படின்றதுக்காக ஏதாவது வந்து இது ப இதாகும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாரிலாம் இந்த ரூல்ஸ் நெறையா இருக்கு. அது பெரியவங்க இருந்தா அந்த மாரி நெறைய வந்து இன்னும் சொல்லுவாங்க. நெறையா. எந்த அளவுக்கு தெரியல. இந்த கொ விரதம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, காலையில குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்றோமா, அதுக்கப்புறம் பாகு காய்ச்சறப்ப ஒரு டைம் போய் குளிச்சுட்டு வந்து சுத்தமா வந்து மறுபடியும் வந்து பாகு காய்ச்சிட்டு, மறுபடியும் கோவிலுக்கு போறப்ப இன்னொரு வாட்டி குளிச்சுட்டு வந்து தான் கோவிலுக்கு வந்து போகணும். அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமா வந்து செய்யணும். ஒரு மூணு மணிக்குள்ள வந்து கோயிலுக்கு போய் கண்டிப்பா பூஜை பண்ணணுன்றதுக்காக அதுக்குள்ள ஒரு ரெண்டே கால் இருக்கும்னு நெனைக்கிறேன். அதுக்குள்ள வந்து கோவிலுக்குலாம் போயிட்டோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சிவன் கோயில்ல நெறைய பேர் அமாவாசை நோன்பு எடுப்பாங்க. அந்த மாரி கூட்டம் வர வர போய்க்கிட்டு தான் இருப்பாங்க. இதுதான் என்னோட தீபாவளி சாரி. எங்க ஓரவத்தி சாரியும் அதான். ப்ளவுஸ் வந்து ஏதோ ஒரு ப்ளவுஸ் வந்து சரி போட்டுக்கலான்றதுக்காக போட்டிருந்தேன். நாங்க எங்க சொந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கலசத்த வந்து சுத்தி வருவோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களே தன்ன தானே சுத்திக்கிறாங்க. அந்த மாரி தான் சுத்துற மாரி தான். அந்த மாரி சுத்துறப்ப தலையே சுத்துற மாரி இருக்கு. இருபத்தோரு வில்வ இலை வந்து எடுத்துட்டு போகணும். அந்த ப ஒ இருபத்தோரு வில்வ இலையும் கலசத்து மேல போட்டு ஒரு சுத்து சுத்தி வரணும். இந்த மாரி தான் வந்து எப்பவுமே வந்து நோம்புக்கு வந்து சுத்தி வரணும். அதுக்கப்புறம் ஐயர் வந்து நம்ம எடுத்துட்டு போறோம் இல்லையா இருபத்தோரு பொருள் எல்லாமே, அத வந்து எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காய் பழம்லாம் உடைச்சு ம முந்தானையில வந்து குடுப்பாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோவில் சுத்திட்டு வந்துடலாம். ஏதோ மழை வந்து எங்களுக்காகவே காலையிலேருந்து பேஞ்சு கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு விட்ட மாரியே இருந்தது. போன டைம்ல வந்து கோவிலுக்கு வந்து வீட்டுக்கு போ- கிளம்புறோம், அப்போ வந்து மழை வந்துருச்சு. அதனால கோவில்ல கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா, மழை விட்டதுக்கு அப்புறம் தான் கோவிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோவில்ல தான் நாளையிலிருந்து கந்த சஷ்டி விழா ஆரம்பமாக போகுது. பல வருஷத்துக்கு அப்புறம் சூரசம்ஹாரம் இப்பதான் வந்து நடக்க போகுது. ஏன்னா சூரசம்ஹாரம் அந்த சூர சூரபத்மன் வந்து பார்த்தீங்கன்னா, சிலை வந்து செய்யாம இருந்தது. இப்பதான் செஞ்சு இந்த வருஷம் தான் வந்து சிறப்பா வந்து நடக்க போகுது. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் எப்பவும் நோம்பு கயிறு இதெல்லாம் வச்சு அதிரசம் எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் படையல் போட்டாச்சு. இன்னைக்கு வந்து வடை, பாயாசம், அதுக்கப்புறம் கூட்டு கொஞ்சம் வச்சிருந்தேன். சாம்பார் இருபத்தோரு காய்கள் போட்ட சாம்பார். வேற எந்த காயும் இல்ல. இருபத்தோரு காய்கள் போட்ட சாம்பார் தான். இந்த சாம்பார் இன்னைக்கு வைக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாரும் வந்து ரசம்லாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் என்னைக்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அன்னைக்கு இந்த காய் குழம்பு வந்து ஊத்தி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். ஏன்னா எல்லா காயும் இருக்கு இல்லையா? அதனால எங்க வீட்ல வந்து விரதம் எப்படின்னா, காலையில இருந்து தண்ணி கூட குடிக்காம இருந்துட்டு படைச்சிட்டு சாப்பிடுறோம். இன்னும் ஒரு சிலவங்கலாம் வந்து காலையிலேருந்து விரதம் ஆரம்பிச்சு மறுநாள் வந்து முடியுது இல்லையா? அது வரைக்கும் வந்து விரதம் இருப்பாங்க. எங்க வீட்ல எப்பயும் எங்க மாமியார் வந்து படைச்சு சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி தான் வந்து விரதம் இருக்கிறது. அப்புறம் படைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு அதிரசம் தான். ஆளுக்கு ஒரு அதிரசம் இல்லைன்னா அரை அரை கொஞ்சம் கொஞ்சம் அதிரசம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நோம்பு கயிறு வந்து கட்டிப்போம். நாங்க கட்டிக்கிட்டு எங்க மாமியாருக்கும் ஒரு கயிறு வந்து வச்சுட்டோம். எங்களுக்கு இப்படி தான் தீபாவளி, நோம்பு எல்லாம் இப்படி தான் போச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.